Hello guys, welcome to our like live stream. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு, இனிய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் from Chinrasu gaming. Okay, start பண்ணலாமா? Adventure அக்கா பார்ட் டூ. ஐஸ் எல்லாருக்கும் போன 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 வருஷம் எப்படி போணுச்சு கமெண்ட் பண்ணுங்க. அது ஏதோ காட்டுதே. போறா என்னய்யா பிரச்சனை?
ஸ்ட்ரீம் நல்லா தானே வருது? கொடுப்போம். You need to not supported. அட போங்க என்கிட்ட. மாற்றலாம், இப்போ மாற்ற முடியாதே. சரி ஓகே, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், நேற்று விட்டதோட பிடிக்க விட்டதை பிடிக்கலாம். யார் விட்டதை? மலையோரம் மாங்குருவி. எவ்வளோ நேரமாக சுற்றி பார்த்துக்கிட்டு இருப்ப? என்னத்தை தான் பார்க்குற அப்படி? பக்காது. இதில் தான் நேற்று அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஆனால் இதில் தான் ஏறி போகணும். நான் அந்த கேம் ஆயிரம் வாட்டி வந்துருக்கேன். ஐயோ, மேலே போகணும். ஆனால் எப்படி போகிறது? இல்லை அப்கிரேட் எதுவும் பண்ணணுமா? அவன்கிட்டலாம் ஒன்றும் இல்லையே. கைஸ் ஏதோ வரமாட்டேங்குது, பக்கான்னு தெரியலையே. கைஸ் ஆடியோ ஆடியோ எப்படி வருது கமெண்ட் பண்ணுங்க. இதில் தான் ஏன் ஏறி போகணும்? இதில் ஏன் ஏன் டார்ச் டார்ச் லைட் வருது? என்ன பண்ணுறது? ஓ இல்லை, இதில் எதுவும் அப்கிரேட் பண்ணணுமா? ஆல்ரெடி எல்லாம் அப்கிரேட் பண்ணி தானே வந்திருக்கேன். அந்த கோடாலி ஃபயர் வேணுமா? நான் வரேன். போய் அதை பற்ற வச்சு அந்த பாக்ஸை எடுக்கணும். அதான் தெரியுமே. ஆனால் நம்ம அது மேலெல்லாம் ஏறணும். இந்த கியர் அப்கிரே அப்கிரேட் பண்ணிட்டு தான் போகணும் அதான் நினைக்கிறேன். வேறு எதனா பாக்ஸ் எங்கே பயங்கரமாக இடி அடிக்குது.
எப்படிங்க பாப்பா போகுது? நீங்க வைக்கிறாரு.
ஆ ஏறு.
உண்மையெல்லாம் நானா போயிருக்கேன்.
வேறு ஏதாவது இருக்கா? இது என்னது? இதெல்லாம் வேண்டியதில்லை, நமக்கு தேவையே இல்லை.
இல்ல, இது போட்டு இல்லை. இங்க அதெல்லாம் வெளியே வருவாங்க. ரெண்டு நாளா தான் கிடக்கு.
ஏறு, மேலே ஏறு. ஒரே குழப்பமா இருக்கா? இதான் ஒன்று இருக்குது. கியர் தான் அப்கிரேட் பண்ணணுமோ எனக்கு தெரிஞ்சு. இதெல்லாம் எடுத்து கியரை அப்கிரேட் பண்ணால் தான் வரும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் உடஞ்சது. கீழே குதிமா.
பாட்டில பால் தண்ணி தான் இருக்கு.
என்ன டிஸ்கோ டான்ஸ்லாம் ஆடுற? வந்து தொலை. ஓஹோ, இது மறுபடியும் போய் பார்ப்போம். எனக்கு டவுட்டாகவே இருக்குது. நேற்றெல்லாம் நல்லா தானே எக்ஸலண்ட் தானே வந்துச்சு. சரி வரேன்.